காமெடி நிறைந்த பொழுதுபோக்கு திரைப்படம் என்றால் கண்டிப்பாக சுந்தர் சியின் படங்கள் இடம்பெறாமல் போவதில்லை. அந்த அளவுக்கு படத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை வயிறு வலிக்க வைத்து விடுவது சுந்தர் சியின் வெற்றி தந்திரம். எத்தனை முறை இவரது படங்களை பார்த்தாலும் முதலில் பார்ப்பது போன்று ரசிக்க வைத்து விடுவது இவரின் படங்களின் தனிச்சிறப்பு. எப்பொழுதுமே மறக்க முடியாத சுந்தர் சியின் ஐந்து படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா kalakalappu. சுந்தர் சி தான் இருக்கும் அனைத்து திரைப்படங்களிலும் வசனங்களை முன்கூட்டியே ஒரு முறைக்கு பல முறை சொல்லி பார்த்து அந்த வசனம் ரசிகர்களுக்கு ஈஸியாக வருவது போல் இருந்தால் மட்டுமே பயன்படுத்துவாராம். அந்த அளவு கடின யோசனையுடன் விமல், மிர்ச்சி சிவா, அஞ்சலி, ஓவியா மற்றும் சந்தானம் நடித்த kalakalappu படத்தில் ஒவ்வொரு வசனத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கியிருந்தார். எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத திரைப்படமாக காமெடியில் சலசலப்பை உண்டாக்கியிருந்தது இந்த kalakalappu. அடுத்தது muraimaman. மணிவண்ணனின் உதவி இயக்குநராக இருந்த சுந்தர் சி இயக்கிய முதல் படம் muraimaman. ஜெயராம், குஷ்பு, கவுண்டமணி, மனோரமா போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் காமெடியில் வெளுத்து வாங்கினார் எனலாம். சிறுசு பெருசு என ஜெயராம் கவுண்டமணி அடித்த லூட்டிகளில் தமிழ் ரசிகர்கள் ஜெயராமை கொண்டாடினர். அடுத்தது winner. பிரசாந்த், வடிவேலு, கிரண் நடித்து வெளிவந்த winner படத்தில் ஒவ்வொரு காட்சிகளின் வசனங்களையும் ரசிகர்கள் மனதில் பதிய வைத்து விட்டார் சுந்தர் சி. இந்த படத்தில் இடம்பெற்ற கட்டதுரை கைப்புள்ள கேரக்டரை தமிழ் சினிமா ரசிகர்கள் எளிதில் மறக்க முடியுமா? அடுத்தது thalainagaram. சுந்தர் சி ஹீரோவாக அறிமுகமான முதல் திரைப்படம் thalainagaram. அழுத்தமான கதையுடன் காமெடியில் அமர்க்களம் பண்ணியிருந்தார் Sundar C. Building strong, face மட்டும் வீக்கு, நானும் ரவுடிதான் போன்ற வசனங்கள் இலசுகள் அடிக்கடி பயன்படுத்தும் ஃபேவரட் வசனங்களாகும். அடுத்தது ullathai allitha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கார்த்திக், ரம்பா, மணிவண்ணன், கவுண்டமணி போன்ற முன்னணி நட்சத்திரங்களின் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் ullathai allitha. இந்த படத்தில் உள்ளது போல் வேறு எந்த படத்திலும் கிட்னாப் சீன் வைத்திருக்க மாட்டார்கள். த்ரில்லராக அல்ல காமெடியாகவும் இது நடந்திருக்கும். டே கிட்னா நாயே என்று ஆரம்பித்து படிப்படியாக விலையை குறித்து கிட்னாப் சம்பவம் அரங்கேற்றி இருந்தது காமெடியின் உச்சம் என்று சொல்லலாம். இந்த காட்சியின் தொடக்கத்திலேயே நடிகர் கார்த்திக் சிரித்து சொதப்ப கார்த்திக்கின் கண்ணில் கிளிசரின் போட்டு சீன் எடுத்தார்களாம். அப்படி இருந்து முகத்தை மறைத்து சிரிப்பை அடக்கி கொண்டு நடித்தாராம் கார்த்திக் அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.